ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கார்டன் டூர் பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 4 பேக்கில் பார்த்தீங்கன்னா சுரக்காய் செடிங்க. அதாவது நீட்டு சுரக்காய், குண்டு சுரக்காங்க, ரெண்டுமே வளருதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீட்டை பொடலங்காங்க ரெண்டு, அதையும் இதிலே வச்சு இங்கே ஏற்றி விட்டுட்டுங்க. ஏன்னா இது கொஞ்சம் நீளமாக வர்றதுனால கொஞ்சம் இந்த திராட்சை கொடி நம்மளுக்கு வந்து கீழே தொங்கிறதுக்கு இடம் கரெக்டாக இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணேன், இதில் ஏற்றி விட்டுட்டுங்க. ஏன்னா அந்த பந்தல் பார்த்தீங்கன்னா காய் பார்த்தீங்கன்னா தரையில் முட்டும். அதனால பார்த்தீங்கன்னா நான் இதில் கொண்டாந்து வச்சுட்டேங்க. பாருங்க பிஞ்சு என்ன அருமையாக பிஞ்சு வச்சிருக்குது பாருங்க. அதாவது ஆண் பூவே வைக்கலைங்க, இடத்த உடனே பெண் பூ வந்துருச்சுங்க. இது வந்து அப்படியே ஒன்றோட ஒன்று அப்படியே ஏறி போய்க்கிட்டுன்னு சொல்லிட்டு நான் இதில் ஏற்றி விட்டுட்டேங்க. திராட்சை கொடியிலே எல்லாம் போய் ஏறட்டும் அப்படின்னு விட்டுட்டேங்க. பாருங்க அப்படியே போகுது பாருங்க. பொடலங்காங்க, பொடலங்காய் கொடி பார்த்தீங்கன்னா அதுதான் நம்பர் 1ல போய் நிற்கிது. ரெண்டு பேக்கும் இங்கே கொண்டாந்து வச்சுட்டுங்க. பார்க்கலாம் காய் எப்படி நீளமாக வைக்கிதுன்னு பார்க்கலானே கொண்டாந்து வச்சுருக்குறேங்க. உங்களுக்கு காய் வச்சதும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. வாங்க அடுத்தது கொடி ஐட்டம் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பச்சை பர்பிள் பார்டர் கட்டினதுங்க. அவ்வளோ அருமையாக பெரிய பெரிய கொத்துங்க, நல்லா பெரிய பெரிய கொத்தாக வச்சுட்டு வருதுங்க. இது பரவாயில்லைங்க, நல்லா எல்லாம் இந்த வட்டமே பார்த்தீங்கன்னா இந்த காய் தாங்க. அப்படியே கொத்து கொத்தாக காய் வச்சிருக்குதுங்க. அதாவது ஒரு அறுவடை பண்ணிட்டுங்க. அதாவது ரெண்டு அறுவடையே எடுத்துட்டுங்க இந்த காயை. இன்னுமே பார்த்தீங்கன்னா காய் சூப்பராக கொத்து கொத்தாக பூ பிஞ்சாடி பாருங்க அப்படியே நிற்கிது பாருங்க. இன்னுமே அரும்பு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்க. கொடி உண்மையிலே இன்னுமே நல்லா இருக்குதுங்க. காய் நம்மளுக்கு ஒன்றுமே கொடுக்குங்க பாருங்க. காய் அப்படியே நல்லா அழகாக வச்சுட்டு வருது பாருங்க. இதெல்லாமே இந்த வட்டமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பச்சை பர்பிள் பார்டர் கட்டின அவரை தாங்க பாருங்க. ஒயிட் பாகலும் பார்த்தீங்கன்னா கொடி பாருங்க சூப்பராக ஏறி வருது பாருங்க. அதுவுமே நல்லா இதில் ஏறிடுச்சுங்க. பிஞ்சு பாருங்க சூப்பராக பாருங்க, பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. வெள்ளைப்பாகலும் இதுக்கு மேலே நம்ம மாடி தோட்டத்தில் ரெடி ஆகிடுங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க மாடி தோட்டத்தில் வெள்ளைப்பாகல் அறுவடை பண்ணி. அதாவது என்னுடைய மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் வெள்ளைப்பாகல்லாம் ஒரு ஹைலைட்டான காய்ங்க. இப்போ இது ரெண்டுமே நான் வந்து நிறுத்திட்டேங்க, அந்த அளவுக்கு ஆகி போச்சுங்க. அதாவது வெள்ளைப்பாகல் நான் இப்போ தாங்க போட்டேன். ஆனால் கொத்தவரங்காய் போட்டே தான் இருக்கேன். அது வந்து என்னன்னா ஃபெயிலியர் ஆகுதுங்க எனக்கு இப்போ. அதாவது செடி நல்லா வளருது, அப்புறம் வளர்ந்த பின்னாடி தானாகவே பட்டு போயிடுதுங்க. அது காரணம் என்ன அப்படின்றது தாங்க தெரிய மாட்டேங்குது. கிளைமேட் சரியில்லையா, மழை ஒத்துக்கலையா, அதாவது மழை பெஞ்சா இப்போ தூறல் போட்டுகிட்டே இருக்கிறதுனால அது ஒத்துக்கலையா, இல்லை வெயில் ஒரே மட்டும் அப்படியே சுரின்னு அடிக்கிறதுல காஞ்சி போயிடுதா என்னன்னே ஒன்றும் புரியலைங்க. கொத்தவரங்காய் தான் அந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்து வளர்ந்தே சாவுதுங்க. நான் கம்முன்னு கொத்தவரங்காயை எடுத்துடலாமான்ற அளவுக்கு ஆகிப்போச்சுங்க எனக்கு. அந்த அளவுக்கு கொத்தவரங்காய் வந்து எனக்கு இப்போ டஃப் கொடுக்குதுங்க. உங்களுக்கு அதையும் காட்டுறேங்க, கொத்தவரங்காயும் காட்டுறேன் நான், பாருங்கள்.
லைபீரியா தக்காளியும் பார்த்தீங்கன்னா நல்லா தழைஞ்சு நல்லா தக்காளி எடுக்குதுங்க. பாருங்கள், கொடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னுமே காய் அறுவடை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மூக்குத்தி அவரையும் சரி நல்லா கொடி பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். பீக்கங்காய் பிஞ்சு பாருங்கள், அழகாக பாருங்கள். இந்த மூக்குத்தி அவரனுடைய பூ எவ்வளோ அழகாக நிற்கிது பாருங்கள். காய் பாருங்கள், டபுள் கலர் அவரைங்க எப்படி படுத்துட்டு இருக்குது பாருங்கள் காய். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணணுங்க. டைம் இல்லாததுனால நான் எல்லாத்தையும் கொஞ்சம் அப்படி அப்படியே போட்டு விட்டுக்கிறேங்க. இப்போ டைமே என்னால் மேனேஜ் பண்ணவே முடியலைங்க. இது வந்து எப்போ நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்து நான் காலையில் டைம் தண்ணி விடும் போதே நான் வீடியோ எடுத்துடுறேங்க. அதனால் உங்களுக்கு ரெகுலராக வீடியோ வருதுங்க. பாருங்கள், பச்சை அவரை மூக்குத்தி அவரையுமே இந்த வட்டமே பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரை தாங்க. இப்போ நீங்கள் புதுசாக நடுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா குத்து அவரை தாங்க ட்ரை பண்ணணும். குத்து அவரை பாருங்கள், கோழி அவரையும் நல்லா அழகாக பூ வச்சாச்சுங்க. பச்சை பட்டை அவரையும் பார்த்தீங்கன்னா நல்லா பூ எடுத்துருக்குது பாருங்க. அதாவது நம்ம தேங்காய் புண்ணாக்கு கொடுத்த பின்னாடி செடி எப்படி வளர்ச்சி இருக்குது அப்படின்றது தாங்க உங்களுடைய இந்த வீடியோக்கு அதுதாங்க அர்த்தம். நல்லா பாருங்க, பூ சட்டை சட்டையாக எடுத்துருக்குது பாருங்க. அதாவது செடியினுடைய குரோத் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு உங்களுக்கு காட்டுறதுக்கு தாங்க நான் வந்து இந்த கார்டன் டூரே உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா தேங்காய் புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை வாக்கில் கொடுத்ததுங்க. 2 நாள் தாங்க ஆகுது. 2 நாள் கழித்து நான் வீடியோ எடுக்கிறேங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது பாருங்க. இது 2 நாளுடைய வளர்ச்சிங்க. சிம்ரன் கத்திரிக்காய் பாருங்க, எவ்வளோ அழகாக அதுக்குள்ளே பாருங்க எவ்வளோ பெருசு வளர்ந்துருச்சு பாருங்க. உங்ககிட்ட இப்போ போன வாரம் கார்டன் டூர் இருக்குங்க வீடியோ, வேணா பார்க்காதவங்க அதில் பாருங்க. அந்த வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியுங்க. ஏன்னா டக்குன்னு வளர்ந்துருச்சுங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து தேங்காய் புண்ணாக்கு வந்து உண்மையிலேயே அசுர வளர்ச்சி கொடுக்குதுங்க. லைபீரியா தக்காளி பாருங்க, நல்லா இப்போ வந்து கம்பி போட்டு நல்லா வச்சு கட்டி விட்டுட்டுருக்குறேங்க. இப்போ லைபீரியா தக்காளிக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் குச்சி வச்சு கட்டி விட்டுட்டுங்க பாருங்க. குச்சி எல்லா செடிக்குமே பார்த்தீங்கன்னா குச்சி வச்சு கட்டிட்டுங்க. கத்திரிக்காய் நாற்று பூரா பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்து வருது பாருங்க. நான் உங்களுக்கு டைமுக்கு கவர் பண்ண முடியறதுன்றதுக்கு வேண்டி நான் கொஞ்சம் வேகமாக காட்டுறேங்க. நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா செடியுமே கவர் பண்ணணும்னா கொஞ்சம் டைம் ஆயிடுதுங்க. அதனால் பாருங்கள், பீன்ஸ் பிஞ்சு பாருங்கள் நல்லா எடுத்துருக்குது பாருங்கள். பீன்ஸுமே நல்லா வளருதுங்க. பீன்ஸ் வந்து 5 செடி இருக்குதுங்க. பர்பிள் அவரையும் பார்த்தீங்கன்னா பூரா விதைக்க விட்டதுங்க. விதைக்க விட்டு பாதி இப்போ காய் அறுத்துட்டு, அதாவது பறித்து வச்சு காய வச்சு வச்சிருக்கிறேங்க. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே செடியிலே விட்டுருக்குறேங்க. இன்னுமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விதைக்க தாங்க விட்டுருக்கேன். மூக்குத்தி அவரையும் பாருங்கள், விதைக்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நான் விதைக்கே விடுறது இல்லைங்க, அதுவே ஆயிக்குது.
மூக்குத்தி அவரை பொறுத்த வரைக்கும் நான் விதைக்க விடுறது இல்லைங்க, அதுவே ஆயிடுது. மற்ற பர்பிள் அவரை பச்சை அவரை அந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா நான் வந்து விதைக்க விட்றேங்க. ஆனால் மூக்குத்தி அவரை நான் விதைக்கே விடுறது இல்லைங்க. ஆனால் அது பார்த்துன்னு விதைக்க ஆயிடுதுங்க. ஏன்னா நான் பறிக்கிறது லேட் பண்ணுறதுனால அது முத்திடுதுங்க. முத்திறதுனால நான் பறிக்காத விட்டுறது தாங்க. வாங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிறகா வர பாருங்க. சிறகா வரனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, நிறைய காய்ங்க அப்படியே உள்ளெல்லாம் தொங்குதுங்க. நான் இப்போ எல்லா காயுமே பார்த்தீங்கன்னா விதைக்கு தாங்க விட்டுட்டேன். நான் பறிக்கவே இல்லைங்க. ஒரு அரை கிலோ காய் பறிச்சிருப்பேங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விதைக்கே விட்டுட்டேங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விதைக்குதாங்க. டபுள் கலரும் பார்த்தீங்கன்னா விதைக்கு தாங்க விட்டுருக்கேன். அந்த பக்கமே பார்த்தீங்கன்னா டபுள் கலர் உங்களுக்கு காமிச்சேன் பாருங்க, அதுவுமே பார்த்தீங்கன்னா விதைக்கு தாங்க விட்டுருக்கேன். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா விதைக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ விதைக்க விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ காய் வந்து அதிகமாக அறுவடை பண்ணுறதுனால காய்ங்க நிறைய இருக்கிறதுனால சரி இதெல்லாம் அப்படியே விதைக்கு விட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுறதாங்க. இப்போ நம்ம விதைக்கு போட்டு எடுத்து வச்சோம்னாலும் நம்மளுக்கு அடுத்த வருஷம் ஆடி படத்துக்கு அழகாக நம்ம வந்து இந்த விதையை யூஸ் பண்ணலாங்க. சூப்பராக முளைப்பு திறன் இருக்குங்க. நான் அதனால தான் நான் எடுத்து வச்சிருக்கிறேங்க. இந்த விதையை தான் நான் வந்து அடுத்த ஆடி பட்டத்துக்கு நான் போட போகிறேங்க. பாருங்க, இந்த வட்டம் பூரா பார்த்தீங்கன்னா பூரா டபுள் கலர் ஆகிறீங்க. பூரா பாருங்க, அப்படியே பிஞ்சு பூ பிஞ்சு பூ பிஞ்சு பூ பிஞ்சுன்னு இன்னுமே நமக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த வட்டம் பூரா பார்த்தீங்கன்னா டபுள் கலருங்க. அந்த ஓரம் பார்த்தீங்கன்னா பச்சையும் பர்பிள் பார்டருங்க. இந்த ஓரம் பார்த்தீங்கன்னா டபுள் கலருங்க, அதாவது பச்சையும் பிங்க்குங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா பச்சையும் பர்பிளுங்க. சிறுகை வர மூக்குத்தி அவரை அந்த மாதிரி நடுவில் கவர் பண்ணிடுச்சுங்க. அதாவது இதுவே எனக்கு வந்து ஒரு டிசைன் மாதிரி இருக்குதுங்க. அந்த மாதிரி சொல்லணுங்க. அதை அழகாக இருக்குதுங்க. பாருங்க எப்படி தொங்குது பாருங்க. ஒரு சிகப்பு வெண்டை இருக்குதுங்க, கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது, நாளைக்கு பறிச்சுக்கலாம். சிகப்பு வெண்டை செடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 செடி இப்போ சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. ஒரு வீடியோவுக்கு ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கொத்தவரங்காய் செடி சூப்பராக வளருது பாருங்கள். கமெண்ட் கொடுக்குறவங்களுக்கு அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றிங்க. விதை வேணுன்றவங்க வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளலாங்க. வாட்ஸ்அப்பில் லிமிட்டட் ஸ்டாக்கு இப்போ ஒரு விதை ஆகுதுங்க. அதனால தான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நான் ஞாபகப்படுத்துகிறேங்க. தேங்காய் புண்ணாக்கு கொடுத்த பின்னாடி கொத்தவரங்காய் நல்லா பாருங்கள், பிரைட்டாக ஆயிடுச்சுங்க. நல்லா தெளிவாக தெரியுது பாருங்கள். செடி வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா சூப்பராக இருக்குதுங்க. அதாவது நான் வந்து 2 நாள் தாங்க ஆச்சு ஊற்றி, 2 நாளுக்கு அப்புறம் உடனே எடுத்த வீடியோங்க இது. இன்னும் ஒரு வாரம் கழித்து நான் எடுத்திருந்தேன்னா உங்களுக்கு அந்த வளர்ச்சி இன்னுமே சூப்பராக தெரியுங்க. அடுத்த வாரம் போது உங்களுக்கு வந்து இன்னுமே நல்லா வளர்ந்துட்டுக்குங்க. நான் அப்போ வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கு இன்னொரு கார்டன் டூர் கொடுக்குறேங்க. சூப்பராக எல்லா செடியுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக வளர்ந்துட்டு இருக்குதுங்க. பீட்ரூட் கீரைனா 3 அறுவடை முடிஞ்சு போச்சுங்க. அந்த அளவுக்கு அறுவடை பண்ணிகிட்டே இருக்கேங்க. அதாவது நம்ம வளர வளர அறுவடை பண்ணுறோங்க. சூப்பரான அறுவடைங்க. வல்லாரை பாருங்கள், சூப்பராக வளருது. இது பார்த்திங்கன்னா பூச்சி பாருங்கள் சாப்பிட்டு போயிட்டு பாருங்கள். இலை பாருங்கள், அழகாக சாப்பிட்டு போயிட்டு. இந்த பறக்கிற பூச்சிக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
பாலக்கீரை பாருங்க, 2 பேக்கில் ஒன்றும் அறுவடை பண்ணாத அப்படியே இருக்குது பாருங்க. என்ன அழகாக இருக்குது பாருங்க பாலக்கீரை. இதெல்லாம் ஒன்று அறுவடை பண்ணணுங்க. அதாவது தேங்காய் புண்ணாக்கு இதுக்கெல்லாம் கொடுத்துங்க. கொடுத்த பின்னாடி இதனுடைய வளர்ச்சி பாருங்க. இது ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் கொடுத்துருந்தாங்க, நான் வந்து என்னன்னு தெரியலன்னு சொல்கிறேன். அதாவது நூக்கோலா இல்லை காலிஃப்ளவரா கோசான்னு தெரியலன்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேங்க வீடியோவில். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது நூக்கோலுங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தீங்க. பார்க்கலாங்க, இது காய் வச்சா தெரிஞ்சிடும் இது என்ன செடி அப்படின்ட்டு தெரிஞ்சிரும்ட்டு நானும் வெயிட் பண்ணுறேங்க. 4 செடியுமே அழகாக வளர்ந்து வருது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இளநாத்துங்க. ரெட் முள்ளங்கி பாருங்க, சூப்பராக வளர்ந்து வருது பாருங்க. எந்த செடியுமே ஒன்றும் ஆகலைங்க தேங்காய் புண்ணாக்கு கொடுத்து. மற்ற செடி எல்லா அனைத்துமே பார்த்தீங்கன்னா சூப்பரான வளர்ச்சிங்க. பீட்ரூட் பாருங்க, எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ கடகடகடன்னு வளர்ந்துருச்சு பாருங்க. தேங்காய் புண்ணாக்கு கொடுத்த பின்னாடி பாருங்க, இந்த பேக்கில் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா நல்லா தள தளன்னு ஆயிடுச்சு பாருங்க. இதெல்லாம் வாடிட்டு இருந்துச்சுங்க. தேங்காய் புண்ணாக்கு கொடுத்த பின்னாடி எழுந்து உக்காந்துருச்சுங்க. அது ஒரு செடிக்கு ஒத்துக்குது, ஒரு செடிக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. அதுதான் என்னன்னு தெரியலிங்க. இதெல்லாம் பீட்ரூட் செடி பார்த்தீங்கன்னா வாட்டம் கொடுத்துருச்சுங்க. நான் நினச்சேன் இது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நினச்சேங்க. தேங்காய் புண்ணாக்கு கொடுத்த பின்னாடி நல்லா சில சிலுப்பாக வளர்ந்துருச்சுங்க. இது முள்ளங்கி பாருங்க, ஒயிட் முள்ளங்கி. எதுவுமே ஒன்றும் ஆகலைங்க. எல்லா செடியுமே சூப்பராக இருக்குதுங்க. கொடிங்களும் சரிங்க, எல்லாமே நல்லா இருக்குதுங்க. வாங்க அந்த செடி அந்த பக்கம் செடி இருக்குதுங்க, காட்டுறோம் உங்களுக்கு. கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு நாளைக்கு கவர் பண்ணுறாங்க. இது பாருங்க, கத்திரிக்காய் செடியும் பார்த்தீங்கன்னா நிறைய விதைக்கு விட்டுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய காய் வந்து அறுவடைக்கு ரெடியாக இருந்துச்சுங்க. சரி இப்போ விதைக்கு விட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு விதைக்கு விட்டுட்டுங்க. காய் பாருங்க நல்லா கொடுத்துட்டு வருது பாருங்க. மலேசியா கோவக்காய் பாருங்க, நல்லா பிஞ்சுங்க. நல்லா அழகாக அந்த சட்டைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சு தொங்குது பாருங்க. அதாவது கேமரா எடுக்க முடியாத மாதிரி வந்து இது தொங்குதுங்க. உங்ககிட்ட காட்டுறது பெரிய டாஸ்காக இருக்குதுங்க, அந்த அளவுக்கு தொங்குது. அதுக்கு இடம் இல்லைங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஓரம் வந்துருச்சு கோச்சிட்டு. இந்த அவரைக்கொடிங்க வந்து அதுக்கு இடம் கொடுக்காத போயிடுச்சுங்க. சரி என்னை விடுங்க நான் ஓரமாகவே போய்க்கிறேன்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா ஓரமாக போயிடுச்சுங்க. பாருங்க சிறகு அவரை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் தாங்க, சிறகு அவரை தாங்க. அப்படியே கொத்து கொத்தா தொங்குதுங்க. அதாவது பார்க்க அவ்வளோ ஒரு அழகுங்க பாருங்க.
வெயிலுக்கு எனக்கு வீடியோ அதாவது வெயில் அடிக்குதுங்க. வீடியோ எடுக்கிறது வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது. வீடியோ எடுக்கிறதே டஃப்பாக இருக்குதுங்க. சூப்பராக தொங்குது பாருங்க. இதெல்லாம் விதைக்கே விட்டுட்டுங்க. ஏன்னா இது விதை எவ்வளோ வருதுன்னு தெரியலைங்க. கொஞ்சமாக வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விதைக்கே விட்டுட்டுங்க. இந்த பாருங்க, காய் பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சு பாருங்க. கலர் பர்பிள் கலர் அவரைங்க. அப்படியே காஞ்சி எப்படி விதைக்கு எடுக்கிறோம் பாருங்க. இந்த மாதிரி தாங்க நான் விதைக்கு எடுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம அறுவடை பண்ணும்போது இந்த மாதிரி காஞ்சதை பார்த்து பார்த்து அப்படியே விதைக்கு எடுத்துக்க வேண்டியதுதாங்க. சூப்பரான விதைங்க இதெல்லாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோசுங்க. கோசும் புதினாவும் இருக்குதுங்க இந்த பேக்கில். புதினா பாருங்கள், சூப்பராக தழைஞ்சிருக்குது பாருங்கள். கோசுமே நல்லா பெரிய கோஸ் ஆயிடுச்சுங்க. அப்பப்போ ரெண்டு ரெண்டு இதெல்லாம் வந்து நான் கட் பண்ணிக்கிறேங்க. காலிஃப்ளவர் பாருங்கள், பூ வச்சாச்சுங்க. பூ நல்லா பெருசாகவே வருது பாருங்கள். நல்லா பெரிய பூவாக வருங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பூ வச்சாச்சுங்க. இதுலேயுமே ஒரு பூ இருக்குது பாருங்கள். இது ஒன்று தான் லைட்டாக இன்னும் பூ வரத்துக்கு பார்க்குதுங்க. இன்னும் இது கொஞ்சம் பூ வெளியே தெரிகிற அளவுக்கு வரலைங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சிறகாவரை பாருங்க, அப்படியே கீழெல்லாம் தொங்குது பாருங்க. இந்த கீழெல்லாம் தொங்குது பாருங்க. இந்த சந்தெல்லாம் எப்படி தொங்கி நிற்குது பாருங்க. கீழேருந்தே காய்ங்க இந்த சிறகாவரை பாருங்க. பச்சை அவரை பாருங்க, கொத்தா எப்படி இருக்குது பாருங்க. ஒரு வீடியோவில் உங்களுக்கு கூட காட்டியிருப்பேன். பூ உதிர் பிரச்சனை பச்சை அவரெல்லாம் கொடியவரெல்லாம் வரதில் பாருங்க, அப்படியே கொத்தா காய் வந்தது பாருங்கண்ணா. இப்போ பாருங்க, அப்படியே கொத்தா எப்படி காய் வச்சிருக்குது பாருங்க. ஆனால் உண்மைதாங்க, இது கொடியவரில் வந்து பார்த்தீங்கன்னா பூ உதிர்வு பிரச்சனை எனக்கு வரலைங்க. சூப்பராக காய் மாறிடுதுங்க. டமட்டா அவரை தாங்க அப்படியே கொஞ்சம் டஃப் கொடுக்குது. பூ உதிர்வு பிரச்சனை வந்துடுதுங்க இதில். நல்லா இப்போ காய் நல்லா பெருசாகிடுச்சிங்க பாருங்க. அதாவது அறுவடை பண்ணுற ஸ்டேஜுக்கு ஆயிடுச்சுங்க. நான் தான் வந்து விட்டுட்டுக்கிறேங்க. கொஞ்சம் நல்லா காய் நல்லா பெருசாகவே ஆகட்டும், கொட்டை கொஞ்சம் ஊறட்டும் அப்படின்னு விட்டுருக்குறேங்க. பாருங்க, மூக்குத்தி அவரை நல்லா மூக்குத்தி அவரை தாங்க. மூக்குத்தி அவரை கலர் பாருங்க, என்னம்மா கலர், அப்படியே டார்க்குங்க, டார்க்கு பர்பிள் கலருங்க. அந்த அவரை என்ன கலரில் இருக்கோ அதே கலரில் இதுவும் இருக்குதுங்க.
இங்கே பாருங்கள், இங்கே 2 லாங் பென்ஸ் வந்துருக்குது பாருங்கள். இங்கே 2 குத்தாவரை நட்டுருக்குறேன் பாருங்கள், முளைச்சி அழகாக வந்திருக்குது பாருங்கள். இளம் பேட்சுங்க இது. அந்த குத்தாவரை பூ வச்சதுனால இன்னும் ஒரு 2 பேக்கு குத்தாவரை நான் போட்டு விட்ருக்குறேங்க. அந்த மாதிரி நம்ம வந்து பேட்ச் பை பேட்சாக போட்டு விட்டோம்னா குத்தாவரெலாம் வந்து நம்ம தை மாசி வரைக்கும் உங்களுக்கு குத்தாவரை பூ காய் வருங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வராதுங்க. கொஞ்சம் வெயில் காலம்ன்றதுனால பூ உதிர்வு பிரச்சனை வருங்க. அதனால பார்த்தீங்கன்னா தை மாசி வரைக்கும் நீங்கள் வந்து குத்தாவரையை ட்ரை பண்ணிகிட்டே இருக்கலாங்க. அவரை பற்றி சொல்லணும்னு கேட்டதுனால தாங்க இந்த வீடியோவில் அவரை பற்றி இவ்வளோ விளக்கம் கொடுக்குறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. மூக்குத்தி அவரை பாருங்கள், என்ன கலர் பாருங்கள். உங்களுக்கு கிட்ட காட்டுனே இதை பறிச்சுங்க. நெய் மிளகாவும் பார்த்தீங்கன்னா நல்லா பழம் பாருங்கள், கொத்தா பழம் எப்படி இருக்குது பாருங்கள். ரெண்டு செடியிலுமே நல்லா காய்ங்க பாருங்கள். பழம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாம் பார்த்தீங்கன்னா பழம் சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான நெய் மிளகாங்க. வெள்ளைப்பாகலும் இப்போ வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. டபுள் கலரும் பார்த்தீங்கன்னா அவரை பாருங்கள், அதாவது நிற்க முடியாத தொங்குதுங்க. அந்த அளவுக்கு காய் வந்து எவ்வளோ காய் பாருங்க. இதே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோவுக்கு வரும் போல இருக்குதுங்க. அவ்வளோ வெயிட்டாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. அருமையான காய்ங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு திங்கக்கிழமை வருங்க, பாருங்க. பாய்.